உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. என்னென்னலாம் பண்ணலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி என்பர்கள். இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி வலு பெற்று மூலத்திரிகோணம் பலம் பெற்று சனி பகவான் வக்கரகதிக்கு வரப்போறார். இந்த வக்கர பெயர்ச்சி அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில இருக்க போறாரு. இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல்ல வக்கர பயிற்சினா என்ன அப்படின்னா, சூரியனை விட சூரியனை விட்டு மிக தொலைவில் போகக்கூடிய ஒரு கிரகம் வக்கரம் அடையும். அப்ப அந்த சூரியனை விட்டு விலகும் போது என்ன கேட்டீங்கன்னா, அது பூமிக்கு அருகாமையில் வரும். அந்த அருகாமையில் வரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். அதுதான் வக்கர பெயர்ச்சி. அந்த காலகட்டத்துல மக்களுக்கு, அதாவது பூமிக்கு பூ பூமியில இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரிஷபராசியில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு நேரம் முதல்ல. அப்ப தெளிவான சிந்தனை, அப்ப இத்தனை நாள் தெளிவான சிந்தனை இல்லையா அப்படின்னு கேட்டா ஆமா, அப்படிதான் அர்த்தம். ஏன்னா இத்தனை நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னே தெரியாம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம என்னெல்லாம் எல்லாம் ட்ரை பண்ணோம், எதுவுமே நடக்கல, எல்லாமே முயற்சி பண்ணிட்டீங்க, ஆனா எதுவும் நடக்கலன்ற ஒரு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை முதல்ல உங்களுக்கு தெரியப்படுத்தும். அப்ப யாரெல்லாம் வந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தை நம்ம இந்த கம்பெனில இருக்கலாமா இருக்கக்கூடாதான்னு சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை இந்த சனி பகவான் முதல்ல கொடுப்பார். அப்ப வக்கர காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம அடுத்த கம்பெனிக்கு போனா என்னெல்லாம் தப்பா நடக்கும், என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முதல்ல ஒரு பேப்பர்ல எழுத ஆரம்பிச்சிருவீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்ப என்ன ஆகும்னா, நீங்க மாறுறதுக்கு தேவையா தேவையில்லையான்ற ஒரு புரிதல் உங்களுக்கு கண்டிப்பா வரும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு மாற்றம் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மாறிடுவீங்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்.
இல்லை உங்களுக்கு வந்து நான் வந்து இங்கேயே இருந்தா பரவாயில்ல, எனக்கு நல்லா தான் இருக்கும், இதுக்கப்புறம் யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் பார்த்துக்கலாம், நம்ம நம்ம மேலதிகாரி என்ன சொன்னாலும் சரி நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியும், நம்ம அதிகமாக உழைக்கிறோன்ற ஒரு தன்னம்பிக்கையை முதல்ல அந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்ப யாரெல்லாம் ரிஷப ராசியில இருக்கீங்களோ முதல்ல தன்னம்பிக்கையோட வேலையில பெரிய அளவுல முயற்சி பண்ணுவீங்க. அதுல வெற்றியும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ரிஷபராசி என்பதற்கு இந்த சனி வக்ர பயிற்சி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நீங்க நல்லா தன்னம்பிக்கையோட வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன் இந்த வருஷம் உறுதியா கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் இந்த வருஷம் உறுதியா கிடைக்கும். ஏன்னா இந்த நாலு மாசத்துல உங்களோட உழைப்பு அந்த மாதிரி இருக்கும். அப்ப அந்த உழைப்பு வரும்போது நாங்கள் ஆட்டோமேட்டிக் ரிசல்ட்ஸ் வரதான் செய்யும். அதே போல நீங்க ஏதாவது வேலை மாற்றம் வெளியூர் போகணும்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா தைரியமா செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளியூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை சார் நான் வந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுல எனக்கு வாய்ப்பெல்லாம் வந்துச்சு கடந்த காலத்துல, கடைசியில வந்து விசா கிடைக்கிற நேரத்துல மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் இந்த காலகட்டத்தை முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு போவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்கலாம். சில பேர் வந்து வெளிநாட்டுல இருக்கீங்க, நான் வெளிநாட்டுல தான் சார் இருக்கேன், வெளிநாட்டுல இருந்தும் எனக்கு ஒன்றும் நடக்கல சார், நான் ரொம்ப கஷ்ட கஷ்ட கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் பெருசா இங்கேயுமே ஒரு பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு, லே ஆஃப் பண்றாங்க, கம்பெனி மூடுறாங்க, கம்பெனிலேருந்து நான் இப்போ ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாம இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எக்ஸாஜரேட் பண்ணி சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கீங்க. நம்ம எல் நம்ம அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் நினைச்சிக்கிட்டு எதுவும் செய்ய முடியாம உட்காந்துருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரும். கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க, டிசைட் பண்ணி நம்ம இங்க இந்த கம்பெனிக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், இங்கெல்லாம் அப்ளை பண்ணா நம்மளுக்கு வேலை கிடைக்கும், இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ணா இந்த மாதிரி ஸ்கில் செட்ல நம்ம அப்ளை பண்ணா கிடைச்சிரும்ன்ற ஒரு தெளிவான சிந்தனை வரத்துக்கான ஒரு அற்புதமான நேரமாக இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் இருக்கும் போது. அதே மாதிரி வெளிநாட்டுல இருப்பீங்க, பிஆர் கிடைக்காம இருக்கு, எனக்கு வந்து நேஷனாலிட்டி கிடைக்காம இருக்கு, அதுக்கு முயற்சி பண்றேன் சார் எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சனி வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்தை முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பிஆர் கிடைக்கும், நேஷனாலிட்டி கிடைக்கும். கண்டிப்பா அங்கேயே பர்மனண்டா உங்க குடும்பத்தோட, உங்க மனைவி கூட, அம்மா அப்பா கூட, உங்க குழந்தை கூட சிறப்பா வாழக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை இந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வேலைக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரிதான் தொழிலை நம்ம அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் செ நினைச்சு எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை, தடை, தடுமாற்றம். அது மட்டும் இல்லாம முதல்ல எனக்கு பிரச்சனையே பணம் தான் சார், பணம் வந்தா நான் தான் பிஸ்னஸ் பண்ணிடுவேனே, பணம் தான் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா இந்த சனி பகவான் வக்கர காலகட்டத்துல உங்களுக்கு தொழில்ல பணம் வரவை ஏற்படுத்துவார். இந்த பண வரவு எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, ஒரு பேங்க் லோன் கடந்த காலத்துல அப்ளை பண்ணிருப்பீங்க, கிடைச்சிருக்காது. ஆனா இந்த டைம் அப்ளை பண்ணா கிடைச்சிரும், ஒரு ஓடி கிடைக்கும். இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க, அந்த பணம்லாம் தரேன் தரேன் தரேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதனால பேங்க் லோன் கிடைக்கும், வெளியில எங்கேயா பணம் கேட்டீங்கன்னா கிடைக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்கனவே உங்களுக்கு யாராவது இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க, பண்ணாம இருந்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
இல்லை நீங்க யாராவது மனசுல வச்சிருப்பீங்க, யாராவது நான் இவரை கூப்பிட்டு இன்வெஸ்ட் பண்ண சொல்லலான் இருக்கேன், அது உங்க ரிலேட்டிவா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்க மூலியமா உங்களுக்கு கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா ரிஷபராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனையோட ஒரு பிஸ்னஸை செய்ய போறீங்க, பணம் வரப்போது, உங்களுடைய பிரச்சனையில இருந்து வெளில வரதுக்கான நேரமா இருக்க போகுது. அதே மாதிரி ரிஷப ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையா உங்களோட நாலாம் வீட்டை பார்ப்பார். இந்த நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப அந்த வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்கிறதுக்கான நேரமா இருக்கு. அப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடத்துல இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இந்த சனி வக்கர பயிற்சி பலன் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, நான் அதனாலதான் மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கேன் சார். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் எல்லாருக்குமே என்னன்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கவே மாட்டீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் தோணும். அந்த மாதிரி விஷயத்துல ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அந்த இடத்த விற்க முடியாம கஷ்டப்படக்கூடிய நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால உங்களுக்கு நீண்ட கால பிரச்சனைகள் தீரும். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நான் பணத்தை போட்டேன் சார், கோடிக்கணக்கில் பணம் போட்டிருக்கேன் சார், எனக்கு எதுவுமே நடக்கல சார், நான் அப்படியே மொத்தமாக லாக் ஆகி உட்காந்துருக்கேன், என்னுடைய ஒவ்வொரு மாதம் வருமானமும் பார்த்தீங்கன்னா நான் கடன் தான் கட்டிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு வகையில பணம் வருது, ஆனாலும் கடன் தான் கட்டுறது கரெக்டாக இருக்கே தவிர என்னுடைய பழைய கடனை தீர்க்க முடியல, அந்த இடத்த விற்க முடியல, ஒரு ப்ராஜெக்டை சேல் பண்ண முடியலன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டை நீங்கள் அழகாக விற்று அதன் மூலமாக நிறைய பண வரவுகள் வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய நேரமா இருக்கு. யாரெல்லாம் காதல் திருமணம் காதல் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபேமிலியில சொல்லாம இருந்திருப்பீங்க, ஃபேமிலியில சொன்னாலும் வெயிட் பண்ணுங்க, சண்டை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சூழல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க ஃபேமிலியில சொல்லி உங்களுடைய திருமணம் நடைபெறுவதற்கான காலமா இருக்கு. அதே மாதிரி நீண்ட காலம் திருமணம் ஆகாதவங்களுக்கும் இந்த காலகட்டம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல விழும். அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடியது உங்க உங்க ராசிக்கு பத்தாம் பார்வையா சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்ப ஏழாம் இடத்துல விழும்போது பாத்தீங்கன்னா திருமணத்தினால ஏற்பட்ட பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீரக்கூடிய நேரமா இருக்கு. நீங்க விஷயம் என்னன்னா நீங்க போய் பேசணும். இந்த ரிஷபராசி என்பது என்னன்னா உங்க மனைவி உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஈகோனால அப்படியே உட்காந்துருப்பீங்க. கணவர் விட்டு போயிட்டாருன்னா அந்த ஈகோனால உட்காந்துருப்பீங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு பிரிவினை கடந்த காலகட்டத்துல மட்டும் நடந்திருக்கு. அந்த ஈகோவெல்லாம் ஓரம் வைங்க. நீங்க போய் கூப்பிடுங்க, பேசுங்க, செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய மனைவியோ கணவரோ திரும்பி சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதே மாதிரி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமா இருக்கு. அதே மாதிரி வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதி பாதிப்புகள் நிறைய அடைஞ்சிருப்பீங்க. அந்த உடல்ல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தொந்தரவுகள், அதனால நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன், அதனால நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஒரு நாலு மாதம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பழைய மாதிரி ஒரு வரத்துக்கான ஒரு நேரம். அப்ப நீங்க அந்த பழைய மாதிரி வரத்துக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா நீங்க, ஏன்னா ரிஷபராசி என்பது என்னன்னா நம்ம ஒன்றும் நடக்காது அப்படின்னு பாதி பேர் என்ன பண்ணிருப்பீங்க, மாத்திரை சாப்பிட்ருப்பீங்க, பாதி சரியா இருக்கும், பாதி சரியாகாதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த சனி வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடுவீங்க. நல்லா பழைய மாதிரி இயற்கையா நீங்க உங் உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறதுக்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்துல உணவு சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி விவசாயம் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரமா இருக்கு. பார்த்தீங்கன்னா விவசாயத்துல எனக்கு எதுவுமே நடக்கல, எனக்கு பணமே வரல, எனக்கு நஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னவர்களுக்கு இந்த ஒரு நான்கு மாதம் நல்லாவே இருக்கு. நீங்க விவசாயத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அதே மாதிரி உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்க நிறைய பேர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில இருப்பீங்க. அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள், பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆள் வேலைக்கு வராமல் இருக்கிறது, அதே மாதிரி பொருள் வந்து பெருசா விற்காம நஷ்டத்துல சந்திக்கக்கூடிய உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பா செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே ரிஷபராசி என்பவர்கள் கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகநிலை ஒண்ணு இருக்கு, தசாபுத்தி பலன்கள் இருக்கு. அதை கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும், பார்த்தே ஆகணும். ஏன்னா அதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த ஃபீல்டில் இருக்கலாம், நீங்க வெளிநாடு போகலாமா, வெளிநாடு போகக்கூடாதா, என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம், எந்தெந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணக்கூடாது, எந்த யாரை நம்பலான்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும். டீட்டெயிலாக வேணும்னு நினைச்சீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் தசாபுத்தி விவரமும் கொடுக்கணும். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம், அதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணணும், பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்த்.